பாஜக பட்டியல் அணி மாநில தலைவராக இருந்த தடா பெரியசாமி அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி கே.பழனிசாமி முன்னிலையில் கழகத்தில் இணைந்தார். பின்னர் அவர் செய்தியாளர்களை சந்தித்த போது அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
பட்டியல் அணியினுடைய மாநில தலைவராகிய நான் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து விலகி அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எடப்பாடி அண்ணன் எடப்பாடி அவர்களுடைய தலைமையில் நான் இன்றைக்கு வந்து இணைஞ்சிருக்கிறேன். நான் மட்டும்தான் இன்றைக்கி வந்திருக்கிறேன். என்னுடைய ஆதரவாளர்கள்லாம் ஒருங்கிணைந்து அடுத்து ஓரிரு நாட்களிலோ அல்லது விரைவில் நாங்கள் வந்து இணைய இருக்கிறோம். இந்த தேர்தலில் அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர்கள், குறிப்பாக சிதம்பரம் வேட்பாளர், அதை சார்ந்து பட்டியல் 7 தனித்தொகுதி வேட்பாளர்களையும் இன்னும் வாய்ப்புள்ள சில பகுதிகளையும் கட்சி சொன்னால் அந்த இடங்கள்லையும் நான் பிரச்சாரம் செய்வதாக முடிவெடுத்திருக்கிறேன். இந்த தேர்தல் மட்டுமல்ல, அடுத்த 2026க்குமான அனைத்து வியூகங்களும் தலைமை எடுக்கிற முடிவின்படி, அண்ணன் எடப்பாடியார் இருக்கிற முடிவின்படி இணைந்து செயல்படுவது என்று முடிவெடுத்திருக்கிறேன். அடுத்து இந்த முடிவுக்கு நான் விரைவாக வருவதற்கு காரணம், இந்த தேர்தல் நான் ஒரு பட்டியல் அணியினுடைய மாநில தலைவர், என்னுடைய சொந்த தொகுதி சிதம்பரம். அந்த சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் என்ன நான் அங்கே முழுக்க என் சொந்த தொகுதி என்ன கேட்கணும் அல்லது என்னாவது முடிவு எடுத்திருக்கணும். எதுவுமே இல்லாத திடீர்னு சொல்லிட்டு வேலூரில் இருந்திருக்க ஒரு பொண்ணை கொண்டு வந்து என் சொந்த தொகுதியில் போட்டு நிப்பாட்டுறாங்க. அது எந்த வகையில்? அப்போ பட்டியலினுடைய மாநில தலைவராக எனக்கே மரியாதை இல்லைன்னா அப்புறம் எப்படி மற்ற பட்டியலணி சமுதாயத்துக்கு என்ன மரியாதை இருக்கும்? இது முழுக்க முழுக்க காரணம் மாநில தலைவர் இன்னைக்கு இருக்கக்கூடிய அண்ணாமலை அவர்களும் எல் முருகன் அமைச்சர் அவர்களும் அமைப்பு பொதுச்செயலாளர் என்கின்ற கேசவ விநாயகம், இந்த 3 பேர் போட்ட திட்டம் தான். அப்ப இவங்க 3 பேர் தான் கட்சியா? அதே மாதிரி இன்னைக்கு வந்து இருக்கக்கூடிய இந்த பாரதிய ஜனதா கட்சியுடைய மாநில நிர்வாகிகள்ங்கிற பேர்ல இன்னைக்கு கோர் கமிட்டின்னு சொல்லிட்டு ஒரு சிண்டிகேட் திட்டத்தை உருவாக்கி அந்த அடிப்படையில் எல்லாரும் ஆளுக்கு ஒரு சீட்டுன்னு பிரிச்சுக்கிட்டாங்க. இது ஒரு பெரிய கொடுமை. இது திருமாவளவன் திட்டமிட்டு அவர் வந்து பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவர் அண்ணாமலை அவர்களையும் முருகன் அவர்களையும் கேசவ விநாயகத்தையும் தனிப்பட்ட முறையில் கேட்டுக்கிட்டது அடிப்படையில் இது ஒரு சூது, அதாவது என்னை தவிர்த்து வேணும்னே அவர்களுடைய திருமாவளவனுடைய சதித்திட்டத்திற்கு பாரதிய ஜனதா கட்சியை அடகு வைத்து விட்டார்கள் நான் குற்றம் சுமத்துறேன்.
ஆனா நீங்க அதிமுக இணைஞ்சதுக்கு நீ உங்களுக்கு பொறுப்பு வேட்பாளரா உங்களை முன்னிறுத்துறங்கிறது காரணமா அல்லது உங்கள்ட்ட கருத்து கேட்கலங்கிறது காரணமா?
நான் ஒரு பட்டியல் சமுதாயத்தின் மாநில தலைவர், 7 தொகுதி இங்க இருக்கு. அப்ப பட்டியல் சமுதாயத்து சார்பாக ஒருத்தரை நிப்பாட்டினோம்னா ஒரு தலைவரை கன்சல்ட் பண்ணணும். ஒண்ணு, எனக்கு சீட்டு இல்லைன்னா இன்னொரு சீட் வாய்ப்பு, நீங்க அந்த தொகுதி எடுக்கலன்னா இன்னொரு தொகுதி எடுத்திருந்தா கூட நான் அதுக்கு வந்து வருத்தம் இல்லை. ஆனா நீங்க ஏன் தொகுதியில நிப்பாட்டுறீங்க? நான் இவ்வளவு நாள் உழைச்சிருக்கிறேன். 2004 நான் பிஜேபியில் இணைஞ்சேன். அதுல இருந்து இது வரைக்கும் அந்த கட்சிக்கு உழைச்சிக்கிட்டு இருக்கேன். கூடுதலா இப்ப நிறைய பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த சூழ்நிலை அதோட இல்ல, சனாதன ஒழிப்புங்கிற பேர்ல சொல்ற திருமாவளவன் எதிர்த்து களமாடிக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு இடையில பாத்தீங்கன்னா கூட அவரை நான் எதிர்த்து பேசுனதுல என் வீடு அடிக்க நொறுக்கப்பட்டிருக்குது, என்னுடைய கார் நொறுக்கப்பட்டிருக்குது, அவ்வளவு பண்றோம். எனக்கு அவருக்கு பல முரண்பாடுகள் இருக்கு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில கட்சி திடீர்னு வந்து எந்த இதுவுமே இல்லாம எங்கேயோ இருக்கிற ஒரு பொண்ணை கொண்டு வந்து இங்க திடீர்னு போடுறீங்க அப்படின்னா நீங்க வந்து பெரிய சமூக நீதி அப்படின்னு சொல்றீங்களா? அந்த பொண்ணுக்கு வாய்ப்பு கொடுங்கன்னு சொன்னா ஏன் வேலூர் பக்கத்துல பொது தொகுதி கொடுக்கறது, எஸ்சி தொகுதி இங்க கொண்டு தான் கொடுக்கணுமா? அப்ப நீங்க அங்கே பண்ணலாம்ல. அந்த முரண்பாடு இல்ல. எனக்கு வந்து தொகுதி கொடுக்கலங்கிறது மட்டும் தான் இல்ல, நீ பட்டியல் சமுதாயத்தை மதிக்கல அப்படிங்கறதான் காரணம்.
நீங்க இதை பத்தி உங்க அண்ணாமலை கிட்ட பேசுனீங்களா? அவர் என்ன சொன்னாரு?
அதாவது இந்த செய்தி வந்த உடனே என்ன காம்ப்ரமைஸ் அவங்க தான் பண்ணிருக்கணும். அண்ணே இந்த மாதிரி முடிவு எடுத்திருக்கிறோம், நீங்க ஒன்றும் கோவப்பட வேணாம் அப்படின்னு என்ன சொல்லியிருக்கணும். நான் என்ன நானா கேட்கிறேன், யார்கிட்ட? அண்ணாமலைகிட்டையும் கேசவநாயகத்தையும் கேட்கிறேன். முதல்ல அண்ணாமலை கிட்ட தான் கேட்டேன். என்ன ஒரே இது இல்லை, தவறான முடிவு அப்படின்னு மட்டும் ஒரு மெசேஜ் போடுறேன். ஏன்னா அதிகமாக அவர் போன் எடுக்கிறது இல்லை. அப்போ நான் போடும்போது அவரே ஒரே வார்த்தை, கட்சி எடுத்த முடிவு, இது அவர் சொன்னார். ஒரே வார்த்தை, அண்ணாமலை கட்சி எடுத்த முடிவுன்னு சொல்றாரு.
மாநில தலைவர்
இது நான் எடுத்த முடிவுன்னு இப்ப நான் சொல்ல போறேன்.
இல்ல, திருமாவளவன் அவர்கள் வெற்றி பெறணும்னு பாஜக வந்து விரும்புது.
விரும்புது, அதான் உண்மை. என்னன்னா எனக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடியே திருமாவளவன் அவர்கள் வந்து நான் என்ன தோத்துருவேங்கிறத புலம்புறாருங்கிற செய்தி எனக்கு அங்கிருந்தே வந்துச்சு. இந்த செய்தியை நான் கேசவநாயகத்தை பகிர்ந்திருந்தேன். அப்ப இவங்களும் எல்லாரும் சேர்ந்து திருமாவளவன் என்ன பண்றாருன்னா இவங்கள்ட்ட அண்டர் டீலிங் போடுறாரு. அவர் பெரியசாமி நிப்பாட்டாதீங்க, வேற யாராவது பண்ணுங்கிற திருமாவளவனுக்கு ஆதரவாக பாரதிய ஜனதா கட்சி செயல்பட்டு விட்டதுங்கிறத என்னுடைய குற்றச்சாட்டு.
ஸோ இப்போ இங்க என்ன இலக்கோட வந்திருக்கிறீங்க? அதே தொகுதியில திருமாவளவன் அவர்கள் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கா என்ன?
வாய்ப்பே இல்லை. நான் இப்ப வந்துட்டேன். அகில இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வேட்பாளர் சந்திரஹாசன் அவங்க நிற்பட்டிருக்காரு. அவரை அதிக நான் இப்ப வந்ததுனால அதிகப்படியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வைக்கிறத என்னுடைய கடமையா நினைச்சு வந்திருக்கிறேன்.
ஓகே.
சார், இப்போ நீங்க அறிவிச்ச உடனே வந்திருந்தா கூட, வேட்புமனு தாக்கல் அந்த நேரத்தை வந்திருந்தா கூட நீங்க ஏதாவது இடங்கள் கேட்டிருக்கலாம், அதிமுக கூட கேட்டிருக்கலாம். இப்ப நீங்க வெறும் பிரச்சாரம் தான் பண்ண போறேன்னு சொல்றீங்க. இது உங்களுக்கு எதிர்காலம் எப்படி இருக்கும்?
எனக்கு இப்ப அண்ணன் எடப்பாடி அவர்களோட நான் வந்து பேசிட்டேன். எனக்கு எதிர்காலம் அது தாண்டி மரியாதை முக்கியம். இன்னைக்கு வந்து கட்சியில வந்து பாரதிய ஜனதா கட்சியில மரியாதை இல்லைங்கிறது பட்டியல் சமுதாயத்துடைய தலைவர் இன்னைக்கு என்னுடைய எல்லா மாவட்டத்தில் இருக்க தலைவர்களும் மாநில நிர்வாகிகளும் என்கிட்ட வந்து போன் பண்ணிட்டே இருக்காங்க. என்ன மதிக்கல, என்னன்னா உங்களுக்கே இல்லைன்னா இந்த கட்சியில என்ன பண்றது அப்படின்னு எல்லாரும் போட்டு கேட்டுருக்கேன். ஒரு நல்ல முடிவு சொல்றேன்னு சொல்லியிருக்கேன். இப்ப நான் மட்டும் நல்ல முடிவு எடுத்திருக்கிறேன். இனிமேலுக்கு எல்லாரும் இது மாதிரி வருவாங்க. அது அந்த சூழல்ல அண்ணன் எடப்பாடியார் எங்களுக்கு தகுந்த மரியாதை கொடுக்கறதா உத்தரவாதம் கொடுத்திருக்காரு. நிச்சயம் எங்களுக்கு நல்லது பண்ணுவாங்கன்னு நான் நம்புறோம்.
சார், இப்பவே பட்டியல் அணியை சேர்ந்த 7 பேருக்கு பாஜக வாய்ப்பு கொடுத்துருக்கதா சொல்றீங்க, நீங்களே சொல்றீங்க.
இல்ல 7 தொகுதி தான் இருக்குன்னு சொன்னேன்.
7 தொகுதி இருக்கு, அந்த தொகுதிகளில் வாய்ப்பு கொடுத்துருக்கதா சொல்றீங்க நீங்க.
ஆமா,
மற்ற ஆட்கள் கூட நீங்க அப்படின்னும் போது உங்களை தாண்டி வேற ஒருத்தர் கிடைச்சதுல அந்த அதிருப்தியில தானே வர மாதிரி இருக்கு.
இல்ல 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 அந்த அதிருப்தியில ஒரு விஷயத்தை புரிஞ்சுங்க. நான் வந்து சொந்த தொகுதி நான் என்னுடைய சிதம்பரம் தொகுதி, நான் மாநிலத்தினுடைய தலைவர். நீங்க போடுறதுன்னா என்ன கேட்கணும்ல. அது ஏன் சொந்த தொகுதியில நீங்க போடுறீங்கன்னா கட்சி என்கிட்ட கேட்கணும். கன்சல்ட் என்ன, நான் மாநில தலைவராக இருக்கேன், எஸ்சி என்னுடைய மாநில தலைவர். ஒரு எஸ்சி தொகுதி தான் போடுறீங்க, நீ பொது தொகுதியில போட்டா நானா கேட்க போறேன்? இப்ப இந்த பொண்ணுக்கு வேலூர் சொந்த தொகுதி, அங்க போட்டிருந்தா நான் என்ன கேட்க போறேன்? இப்ப நீ ஏன் சொந்த தொகுதியில போடும்போது எனக்கு என்ன கேட்கணும்ல. அதே மாதிரி இப்ப பட்டியலில் வந்து 3 பேருக்கு கொடுத்துருக்காங்க. கார்த்தியாயினி, பொன்பால கணபதி, எல் முருகன், இவங்களுக்கு 3 பேர்த்துக்கு கொடுத்துருக்கிறது எனக்கு வருத்தம் இல்லை. ஆனா இவங்களுக்கெல்லாம் அந்தந்த பகுதியில் கொடுத்துருக்கீங்களான்னா இல்லை, மாற்றி மாற்றி கொடுத்துருக்கீங்க. வெற்றி பெறணும்னு நோக்கம் கிடையாதுங்க. அதை தாண்டி உதாரணத்துக்கு எல் முருகன் இருக்காருங்கன்னு வச்சுங்களேன், அவர் மட்டும்தான் கட்சியா? எல் முருகனுக்கு பார்த்தீங்கன்னா முதல்ல SC/ST கமிஷனுடைய சேர்மன் கொடுத்தாங்க. அதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து மாநில தலைவர் கொடுக்குறாங்க. அதற்கு அடுத்தது வந்து அவருக்கு தாராபுரத்தில் எம்எல்ஏவுக்கு சீட்டு கொடுத்துக்கிறாரு. அதுக்கு பிற்பாடு தோத்துறாரு. நானும் தான் அந்த நேரத்தில் நின்னேன், தோத்துட்டோம். அதுக்கு பிற்பாடு இவர் வந்து எம்பி கொடுத்து மந்திரி ஆக்குறாங்க. இப்போ மந்திரியா இருந்தார். இப்போ திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா திரும்பவும் ராஜ்யசபா கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து இதையும் தாண்டி நீலகிரிக்கு இப்போ வேட்பாளர். ஏன்னா ஒருத்தருக்கு மட்டும் தான் கட்சியா, வேற யாருமே இல்லையா கட்சியில, வேற யாரும் தலித்தா இல்லையா இங்க? அப்ப இது ஒரு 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 வித்தியாசமான ஒரு அணுகுமுறையா இருக்கு. அதாவது மாநில தலைவர் அண்ணாமலை, எல் முருகன், கேசவ விநாயகம் இவங்கெல்லாம் சேர்ந்ததுதான் கட்சிங்கிற மாதிரி போய் எல்லாத்தையும் குட்டிச்சோராக்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டில் பாஜகவை குழி தோண்டி புதைக்கிற வேலையை அண்ணாமலை செய்து கொண்டிருக்கிறாங்கிறது என்னுடைய வருத்தம்.
இந்த வளர்ந்துருச்சு அப்படிங்கறதெல்லாம் பிம்பமா அந்த மாதிரியா?
இது எல்லாம் பிம்பம் தாங்க, ஒன்றும் பெரிய வளர்ச்சியெல்லாம் இல்லைங்க. ஒன்றும் இல்லை, கீழே போகணும்ல, கீழே ஒன்றும் கிடையாது. இதெல்லாம் ஒரு ஒரு மீடியா, அவ்வளோதான். எல்லாம் நீங்கள்லாம் பண்றீங்கல்ல, அதனால அண்ணாமலை ஒரு பெரிய பிம்பமா தெரியுது. பெரிய வளர்ச்சியெல்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்க போய் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சும்மா ஒரு கூட்டம் கூடும், அவ்வளோதான்.
கோவை தொகுதி எப்படி இருக்கு?
கோவை தொகுதியிலே அவரும் தோப்பார், அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை.
அண்ணா
அங்க மட்டும் இல்லை, தமிழ்நாடு முழுக்கவே பாஜக தோக்கும்.
அண்ணா, தடா பெரியசாமி அவர்களா இருக்கட்டும், இதுக்கு முன்னாடி பாஜக இருந்து விலகிய நிர்மல்குமார் மதுரை வேட்பாளர் சரவணன் உட்பட பெரும்பாலான நிர்வாகிகள் வந்து பெரிய பொறுப்புல இருந்தா பாஜக இருந்து அதிமுக வந்துருக்கீங்க.
ஆமா, நிர்மல்குமார். ஆமா,
இந்த தொகுதியில உங்கள்கிட்ட கருத்து கேட்கலங்கிறதா ஒரு தனிப்பட்ட காரணமா இல்லது பாஜக தலைவர் அண்ணாமலை மேல வேற ஏதாவது குற்றச்சாட்டுக்கு முன்வைக்கிறீங்க?
இல்ல அண்ணாமலை ஒரு இல்ல, மெயின் காரணம் வந்து அண்ணாமலை வந்து கட்சியில வந்து யாரையும் கன்சல்ட் பண்றதில்ல, ஒரு மோனோபோலியா செயல்படுறார்.
இதுதான் காரணமா?
அவர்கிட்ட அணுகுமுறையே இல்லை. அப்ப இன்னைக்கு வந்து நான் ஒரு பட்டியல் சமுதாயத்துக்கு எந்த விதமான அங்கீகாரமும் இல்லைங்கிற அடிப்படையில் தான் நான் இன்னைக்கு வந்திருக்கோம். இதுல வந்து நாங்க பாத்தீங்கன்னா நாங்கெல்லாம் பிஜேபியில மிகப்பெரிய அளவுல பாதிக்கப்பட்டவங்க. அது இன்னும் சொல்ல போனா அண்ணாமலை அவர்கள் வந்து எங்களெல்லாம் வந்து ஒன்றும் சும்மா என்ன ஏதோ பண்றதுதான், மதிக்கல. நாங்க அப்ப எங்களுக்கு உழைப்பு என்னாச்சு, என்னுடைய இது என்னாச்சு? அப்ப அவர் மட்டும்தான் தலைவரா, அவர் மட்டும்தான் பண்றத அந்தங்கிற போக்கு தான் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு. அதனால வெறும் தனிப்பட்ட முறையில் மட்டும் இல்லை, கட்சியில அங்கீகாரம் இல்லை, கட்சி தலைமையும் எங்களுக்கு மரியாதை இல்லை. அதுதான்.